விஜய் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற முதல் புள்ளி போட்டது வந்து அவரோட தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர். இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவர் ஏன் வந்து மக்களை சந்திக்கல, அவரோட ஆலோசனை
சார் அவர் வந்து தந்தை வந்து மகன்கிட்ட போய் பாசத்தை கொஞ்சம் பிச்சையை கேட்க முடியாது, அசிங்கமா இல்லை. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் பல இடங்களை சொல்றேன், குடும்பம் வந்து மனைவி, பிள்ளைகள், அப்பா, அம்மா இவங்கெல்லாம் வந்து ஒன்றா இருந்தால் தான் விஜய்க்கு பலம். ஒழுக்கத்தை தானே எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தா சினிமாலாம் ஆயிரம் இருக்கட்டும் சார், நம்ம சொல்லலாம் மாமியாருக்கு சோப்பு போடுறது கற்றுக் கொடுத்தாரு, அது பண்ணாரு, இதெல்லாம் ரைட், இதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் பண்ணிட்டு தான் இப்போ அனுபவிக்கிறது. ஒரு தந்தையாக வந்து ஒரு பொறுப்புள்ள நபராக இருந்துட்டாரா இல்லையா? தப்பு சார். எனக்கு தெரிஞ்சிருக்க நான் எஸ்எஸ்சிக்கு ஒரு மூலையில் இருந்தாலும் எவ்வளோ நாள் சார் இன்னும் உயிரோடு இருக்க போகிறாங்க? நான் கேட்குறேன், இன்னொரு 5 வருஷம் 10 வருஷம் அப்புறம் வந்து நீ கூப்பிட்டா கூட வரப்போகிறது இல்லை. கௌரவ ஆலோசகர்னு போட்டு எஸ்எஸ்சியோட வந்து கண்காணிப்பில் இந்த குழு இயங்கன்னு போட்டிருந்தோன்னா வேற லெவலில் போயிருக்கும். நேரம் வந்து கார் எடுத்துன்னு கம்பீரமாக போயிட்டு நேராக போய் மாலை போட்டு வந்தேன், என்ன சார், யார் சார், என்ன சார் பண்ணுறாங்க? நான் கேட்குறேன், நீங்கள் வந்து தனி தீவில் தனியாக ஒரு வீட்டில் தனிமைப்பட்டு இருக்கிறீங்க, அந்த தனிமையை நீங்கள் விரும்புறீங்கன்னா அப்போ ஏதோ ஒரு பலவீனம் இருக்குன்றது தான் பொருள்.
வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு che guevara Jaishankar. வணக்கம் விஜய் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற முதல் புள்ளி போட்டது வந்து அவரோட தந்தை எஸ்.ஏ.
சார். வணக்கம்
சந்திரசேகர். இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவர் ஏன் வந்து மக்களை சந்திக்கல, அவரோட ஆலோசனை?
சார். அவர் வந்து சார் எப்போ தன் மகன் வந்து தன்னை புறக்கணிக்கிறான், சும்மா பெயரளவுக்கு வந்து இந்த மாநாடுகள்லாம் நடத்தும் போது நம்மளை வந்து ஆற தழுவுறது, ஆசீர்வாதம் வாங்குறது, இதெல்லாம் வந்து செயற்கைன்றது அவரால் உணர முடியாதா? எவ்வளோ பெரிய மனுஷன் உணர்வார் சார், அவருக்கு தெரியல. விஜய்ன்ற வந்து ஒரு மனிதனை வந்து செதுக்கிறது யாருன்னு கேட்டால் எஸ்எஸ்சி, அது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். ஆனால் தன் மகன் தன்னை புறக்கணிக்கிறான்றது அவருக்கு தெரியும். அது மிகப்பெரிய மனவேதனை. அதை எல்லாத்தையும் சொல்லிகிட்டே இருக்க முடியாது. இப்போ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இப்போ இந்த 28 பேர் குழு கூட்டம் போட்டார்ல, ஒரு மூலையில் வந்து எஸ்எஸ்சியை போட்டால் என்ன ஆகிடும்? நான் கேட்குறேன். அவரே சொல்கிறாரு, நான் தவெக கட்சிக்காரனே சொல்கிறாரு, மகன்லாம் விடுங்க, தவெக கட்சிக்காரன் அவர் பகிரங்கமாக ஒரு மேடையிலே சொல்கிறாரு, நான் எந்த கட்சி சொல்ல, இப்போ நான் தாவேக்கான்னு சொல்கிறாரு. அப்போ வந்து நான் எங்கேயோ ஒரு மூலையில் கூட வந்து ஒரு நிர்வாகியாக போடுங்களேன், ஒரு அட்வைசராக போடுங்க, என்ன அப்படி எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்படி என்ன வந்து விஜய்க்கு வந்து குற்றம் யோசிச்சிட்டாரு? நீங்கள் கேட்டதுனால தான் சொல்கிறேன் அந்த பதிலை.
ஆமாம்.
எனக்கு வந்து பெரிய இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா ஒரு தந்தை வந்து ஒரு மகன்கிட்ட போய் வந்து உரிமைன்னு கூட கேட்க முடியாது, புரியுங்களா சொல்லு? பாசத்துக்காக வந்து பிச்சை எடுக்க முடியாது சார். கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. கொடுமையான விஷயம் கேட்டீங்கன்னா வந்து எப்படி வந்து ஒரு மகன் வந்து ஒரு தந்தை கிட்ட போய் உரிமைக்காக போராடக்கூடாதோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தந்தை வந்து மகன்கிட்ட போய் பாசத்தை கொஞ்சம் பிச்சையை கேட்க முடியாது. கிட்டத்தட்ட அவங்க நிலைமை அப்படிதான் இருக்கு. அம்மாவுக்கும் அதான் நிலைமை, வெளியே சொல்லிக்காம இருக்கிறாங்க, அசிங்கமா இல்லை. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் பல இடங்களை சொல்றேன், குடும்பம் வந்து மனைவி, பிள்ளைகள், அப்பா, அம்மா இவங்கெல்லாம் வந்து ஒன்றா இருந்தால் தான் விஜய்க்கு பலம். அது இப்படி இருக்கிறது பலவீனம் சார். அது நீ யோசிச்சு பாருங்க சார், எப்படி சார் வந்து ஒரு ஒரு மூன்றாவது மனுஷன், புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், அது ஜெகதீஷா இருக்கட்டும், அல்லது வேற எந்த நபராக இருக்கட்டும், மூன்றாவது மனிதர்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே என்ன சார் வேலை?
செந்தில்குமார்.
கட்சி அலுவலகம் கூட இருந்துக்கிட்டோம் சார், வீட்டுக்குள்ளே இவங்களுக்கெல்லாம் என்ன வேலை? குடியிருக்கிற வீட்டுக்குள்ளே அது எவ்வளோ சின்ன வீடாகட்டும் பெரிய வீடாகட்டும் பங்களா வரட்டும், இவங்களுக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே அம்மா அப்பா தானே சார் இருக்கணும். அம்மா இருக்கணும், அப்பா இருக்கணும், மனைவி, பிள்ளைகள், உறவினர் கூட இருந்துக்கிட்டோம். சர்வெண்ட் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூளை தானே சார். தோட்டக்காரனா தோட்டத்தில் வேலை, டிரைவர்னா கார்கிட்ட வேலை. ஸோ வீட்டுக்குள்ளே வந்து யாரும் இருக்கக்கூடாது சார். இவனுங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே சர்வசாதாரணமாக வந்து மூளை முடுக்கெல்லாம் போகிறாங்கன்னா அப்போ அந்த குடும்பம் எப்படி சார் இருக்கும்? யோசிச்சு பாருங்க. இதை வந்து ஒரு தந்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாதா? ஒழுக்கத்தை தானே எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தா சினிமாவில் ஆயிரம் இருக்கட்டும் சார், நம்ம சொல்லலாம் மாமியாருக்கு சோப்பு போடுறது கற்றுக் கொடுத்தாரு, அது பண்ணாரு, இதெல்லாம் ரைட், இதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் பண்ணிட்டு தான் இப்போ அனுபவிக்கிறது. ஆனால் ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தந்தைன்ற ரோலை வந்து அவர் எப்படி பண்ணார்? சினிமாவில் வந்து ஒரு குருவாக இருந்து உங்களுக்கு இதெல்லாம் இப்போ அப்படி பார்த்தா பாலச்சந்தர் என்னென்னலாம் கொடுத்தாரு. பாலச்சந்தர் ரெண்டு பேரும் உருவாக்குனார், கமல் ரஜினி ரெண்டு பேரும் உருவாக்குனார். என்னெல்லாம் பண்ணார்? அத்தனை வேலையும் வந்து பண்ணாங்க இவங்க ரெண்டு பேரும். அவர் மன்மத லீலை படம் நடிக்க விட்டாரு, இவரை வந்து நெற்றிக்கண் படத்தை நடிக்க விட்டாரு. அவ்வளோ ஆபாசமாக இருக்கும். அம்மாவையும் பொண்ணையும் ஒரே நேரத்தில் ட்ரெயின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரி கட்டுவார். யார்? ரஜினி. அம்மா பொண்ணு. இந்த காட்சி நீங்கள் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. எப்படி இந்த மாமியார் சோப்பு போகிற கதையோ அதே தான் ட்ரெயினில் வந்து ஒரு பக்கம் வந்து என்ன செய்வாருன்னு கேட்டினா வந்து வந்து கையை ஒரு பக்கம் அம்மா கிட்ட வந்து கையை தடவிட்டு மகள்கிட்ட கையை இந்த பக்கம் இப்படி தடவிட்டு ஒரு பக்கம் காலை வச்சு என்ன செய்வார் கேட்டால் காலில் உரசுவார். அதான் விமலேஸ்வரன் நடிப்பார். எப்படி இதை நானே யோசிச்சேன், எப்படியா இது அம்மாவும் பொண்ணையும் வந்து பார்த்தீங்கன்னா ஓடுற ட்ரெயினில் வந்து இவர் வந்து வசியம் பண்ணுற மாதிரி ஒரு எப்படி எனக்கு கற்பனை பண்ணி அது மாதிரி எனக்கு தான் வந்து மன்மதுரை படத்துலேயும் அப்படிதான். ஆனால் அந்த மாதிரி படங்கள் வந்து இல்லை. ஆனால் மாமியாருக்கு சோப்பு போடுறதுன்றது கொஞ்சம் நெருடலான ஒரு விஷயம் தான். இப்போ எல்லாரும் அதை தான் பேசுகிறாங்கன்னு வச்சு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு தந்தையாக வந்து ஒரு பொறுப்புள்ள நபராக இருந்துட்டாரா இல்லையா? ஒரு இயக்குனர் அவர் சினிமாவில் அப்படி நடந்திருக்கலாம், தன் மகனை வச்சு கூட அப்படி படம் எடுத்துருக்கலாம், ஒரு நடிகராக வச்சு. ஒரு தந்தையாக வந்து உனக்கு என்ன பாதகத்தை ஏற்படுத்த எனக்கு அதான் புரியல. அண்ணன் ராதாரவி அண்ணன் இதை சொல்லியே தீரணும், இங்கே வேறு வழியே இல்லை, உங்ககிட்ட தான் சொல்கிறேன் நான். ஆனால் ராதாரவி அண்ணன் கிட்ட பேசும்போது ரொம்ப ஃபீல் பண்ணார். நல்ல பையன் வந்து சாதாரண வந்து ஒரு நல்ல ஒரு உழைப்பாளி, திறமைசாலி, எல்லாமே ரைட்டு. ஏன் வந்து அப்பனை ஒதுக்குறான்? என்ன உனக்கு கெடுதல் பண்ணிட போறான் அப்பன்? அந்த அளவுக்கு என்ன அப்பன் உன்னை வந்து கெடுதல் பண்ணிட போறான்? நீ ஒரே புள்ள, எல்லாமே நீ தானே அவனுக்கு. யாரு? எஸ்எஸ்சிக்கு எல்லாமே நீ தான். எனக்கு புரியவே இல்லை சேகரா, எனக்கு வந்து எனக்கு தெரியல அது அந்த அப்படின்னா அவனுக்கு கெடுதல் பண்ணிட்டான். எப்படிதான் ஒரே புள்ள சார், ரெண்டு புள்ள இருந்தாலும் சொத்து அதிகமாக வச்சுட்டா கம்மியாக வச்சுட்டா அந்த பேச்சு வரும்.
ஆமாம்,
என்னன்னா ஒரே புள்ள வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் எல்லாம் உன் மடியில தான்.
அப்போ வந்து ஏன் உனக்கே இன்னைக்கு ஒரு கஷ்டம் வந்தால் கூட சார், இன்னைக்கு அம்மா மடி தானே, அப்பா தானே, ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் மனைவி பிள்ளைகள், இவங்களை தாண்டி வந்து ஜெகதீஷ் எவ்வளோ நாள் இருப்பான்?
ஆமாம்,
நீங்களே சொல்லுங்கள் சார், எவ்வளோ நாளைக்கு ஜெகதீஷ் இருப்பான்? அந்த புஷியானந்த் எவ்வளோ நாள் இருப்பான்? இவனுங்களால தான் சார் கெட்டதே. அங்கே கேட்டால் வந்து சொல்லுவானுங்க, இந்த சேகுவாருக்கு எப்போ பார்த்தாலும் இதே தான், அவங்க குடும்ப கதையை எடுத்து பேசினா. டேய், முதல்ல நம்ம அது பெருசு இல்லை சார். இப்போ வந்து இப்போ அஜித் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருன்னா முழுக்க முழுக்க அது யாருக்காக கொடுக்குறாரு இந்த ஸ்டேட்மெண்ட்டு? இந்த சமூகம் நல்லா இருக்குன்னா குடும்பங்கள் நல்லா இருந்தால் தான் சமூகம் நல்லா இருக்கும். அடிப்படையில் அதுதான். குடும்பம், 4 குடும்பம் சேர்ந்தா சமூகம், குடும்பங்கள் நல்லா இருக்கணும் தான் அவர் பேசுகிறாரு. நானும் சொல்கிறேன், விஜய் குடும்பத்தோடு இருந்தாருன்னா எந்த யாராவது நாக்கில் பல்ல போட்டு பேச முடியுமா சார்? அப்பனுடைய நிழல் இருந்து இருந்துச்சுங்க, அப்பனுடைய நிழல் உங்கள் வீட்டில் போய் வந்தால் கூட அதுக்கு என்ன மரியாதை தெரியுங்களா? எஸ்எஸ்சி வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு சேர் போட்டு கால் மேலே காட்டு போட்டு உட்காந்தாருன்னு வச்சுங்க, கண்ட நாய்ங்க உள்ளே வர முடியுமா சார்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த புஷியானந்தெல்லாம் எங்கே இருந்திருப்பான்? இப்படி கை கட்டு இருந்திருப்பான்ல. இப்போ அவன்லாம் என்ன பண்ணுங்கிறான்? நெஞ்ச நிமித்தி அவன் நடையும் பேச்சும் நாசமாக்குறது நம்பர் 1 அவன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ். இவங்க ரெண்டு பேரும் அந்த பார்த்தீங்கன்னா ஓட ஓட வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அடிச்சிருந்தாங்கன்னா அந்த பனையூர் வந்து தெத்தினே வந்து அவனை பாண்டிச்சேரி வரைக்கும் தொத்தி விட்டுருக்கணும், இவனை கோயம்புத்தூர் வரைக்கும் தொத்தி விடணும். அங்கே நாசமாக்குனது அவங்க ரெண்டு பேர் தான். மீதி வந்து அதுக்கப்புறம் இந்த இவன்லாம் இப்போ அதுக்கப்புறம் யார் இந்த அமாவாசை இந்த ஆத ஒரிஜினாலாம் இப்போ புதுசு. இப்போ இவங்கெல்லாம் முதல்ல இந்த ரெண்டு பேர் தான் தப்பு சார். எனக்கு தெரிஞ்சிருக்க நான் எஸ்எஸ்சிக்கு ஒரு மூலையில் இருந்தாலும் எவ்வளோ நாள் சார் இன்னும் உயிரோடு இருக்க போகிறாங்க? நான் கேட்குறேன், இன்னொரு 5 வருஷம் 10 வருஷம் அப்புறம் வந்து நீ கூப்பிட்டா கூட வரப்போகிறது இல்லை. நீ கத்தி கத்தி கூப்பிட்டா நைனா நைனா டேடி டேடி அப்பா அப்பான்னு கூப்பிட்டா வரப்போகிறது இல்லை. 5 வருஷம் கழிச்சு போயிட்ட பிறகு வர முடியாது சார். இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது இல்லைங்க அவர் வந்து சதி பண்ணாரு, எனக்கு எதிராக சதி பண்ணாரு, அதை பண்ணாரு, இது பண்ண எதனா நீ சொல்லு, எதுவுமே கிடையாது. ஒரு மூலையில போட்டால் கட்சி ஒழுங்கா இருக்கும். இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, ஒரே வார்த்தை. நான் ஒன்றும் வித்தியாசமெல்லாம் சொல்லவே இல்லை, நான் சொல்றது கொஞ்சம் அதிகமாக வேணா சொல்லியிருப்பேன். எஸ்எஸ்சி இருந்தால் இவ்வளோ பிரச்சனை நடக்குமா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லை கண்டிப்பாக.
எஸ்எஸ்சி தானே கட்சி ஒழுங்காக இருந்திருக்குமா? ஆயிரம் வியூக அமைப்பாளர் இருந்துக்கிட்டோம், வந்து அவன் இருக்கட்டும் இவன் இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும், ஒரு அட்வைசர்னு ஒரு மூலையில் இருந்திருந்தாருன்னா எவ்வளோ ஒழுக்கமாக போகும். இப்போ உன் நிலைமை என்ன? பேரளவு கட்சியை தொடங்கி அதை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கையில் விழுந்துன்னு காலில் விழுந்து அழுதுக்குன்னு இதெல்லாம் தேவையா அவனுக்கு? சொல்லுங்கள். நம்ம வந்து இப்போ கூட வந்து கட்சி சில பேர் சொன்னா எப்படி சார் சொல்கிறீங்க? அவன் வந்து கட்சியை வந்து நடத்துகிற ஐடியா இல்லைங்க, அதை வந்து மறுபடியும் மக்கள் இயக்கமாக மாற்றணும். ஆனால் சடனாக பண்ணால் அவன் சீட்டுக்கு கீட்டுக்கு எல்லாம் கை நீட்டுக்கிறானுங்க, ஃபுல்லாக ஒரே ரகலை ஆயிரும். அதனால் கௌரவமாக இந்த தேர்தல் வரைக்கும் அப்படியே கொண்டு வந்துட்டு நான் தேர்தலில் போட்டியிடல, பிரச்சாரத்துக்கும் வரல. சப்போஸ் வாக்கு சதவீதம் குறைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க சார், இப்படி சொல்லலாம்ல, நான் பிரச்சாரத்துக்கே வரல, என்னை பிரச்சாரத்துக்கே விடலை, யாவனாவது சொல்லுவானா சார்? ஒருத்தர் சொல்கிறான் எங்கள் தலைவருக்கு வந்து மண்டபம் தரல. எங்கே மண்டபம் தரல? கரூரை தரல. ரைட், கரூரை தரல.
அதையாவது நீங்கள் நம்பலாம். என்னன்னு கேட்டால், எங்கள் தலைவருக்கு கரூரில் மண்டபம் தரல. ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உட்காந்து பேசுகிறான், மண்டபமே தரலங்க, ஏன் எங்களுக்கு மெட்ராஸ்லேயே மண்டபம் கிடைக்கலங்கன்றான். எப்படி இருக்கு? மெட்ராஸ்லேயே மண்டபம் கிடைக்கலன்றான். அவங்களுக்கே ஒரு 10 மண்டபம் இருக்குது, ஒரு 10 ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கு, ஒரு 10 ஸ்கூல் இருக்கு. அவன் சொல்றான், சார் மண்டபம் கொடுக்கல எங்களுக்கு, மெட்ராஸ்லேயே எங்களுக்கு மண்டபம் யாரும் கொடுக்கலன்றான். ஏண்டா புரிஞ்சுதான் பேசுறீங்களா, புரியாத பேசுறீங்களா? எல்லாரையும் நான் பார்த்துட்டேன் சார். அது வந்து ஜான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தொடர்பு இல்லை. இப்போ ஜான் மட்டும் இப்போ தொடர்பு இருந்தாக்கா நான் அப்படி தான் சொல்கிறேன், உங்களுக்கு யாரும் இனிமேல் கோடாரி காம்பே இல்லை விஜய்க்கும் தாவேக்காக்கும். அதில் போய் பேசுகிறானுங்க பார்த்தீங்களா ஒரு 4 பேர், ஐயோ அவ்வளோ தராட்டாக பேசுகிறானுங்க. எது பேச தெரிஞ்சு பேசினா பரவாயில்ல சார், போகிற இடத்துல அடி வாங்கி வரானுங்க. ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போய் நீங்கள் பேசும்போது அதுக்கு வந்து இதுக்கு பதில் நம்ம என்ன பேசுறது கவுண்டர் கொடுக்க தெரியல, கவுண்டர் கொடுக்க தெரியல, பதில் கொடுக்க தெரியாம என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆமா என்ன இப்போ அப்படின்னு அப்படி பேசுறானுங்க. ஆமா என்ன இப்போ அப்படின்ற அளவுக்கு பேசுறானுங்க. யாரா இவனுங்க? இவங்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு எதனா இருக்குதான்னு கேட்டீங்கன்னா, அங்கே ஒருங்கிணைக்கிறது ஐடிவிங்க. யார் பண்ணணும்? நிர்மல் தான் பண்ணணும். நிர்மலுக்கு வேற வேலை கொடுத்துறாங்க. இப்போ எல்லா வேலையும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து கொடுக்க வேண்டிய ஸ்டேட்மெண்ட்லாம் இனிமேல் இவர் தான் கொடுக்கணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேவர் ஜெயந்தியில் கூட பார்த்தீங்கன்னா நிர்மல் தான் பேசுகிறாரு, இவன் பேசவே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் ஏன் பேசினா வந்து வாயை விட்டு விடுவான். என்னன்னு கேட்டால், நாங்கள் வந்து இட்டாந்து இட்டுக்குன்னு போய் வந்து அப்படின்னு சொல்லி பேசுவோம், அசிங்கமாக இருக்கும் இல்லையா? நான் தேவர்ன்றதுக்கு தேவருன்னுவான். என்ன சொல்றது? தேவூர் சிலைக்கு தேவூர் சிலைக்கு நாங்கள் மால் போட வந்தோம் அப்படின்னுவான். இல்லை சார், அதனால எனக்கு என்னப்பா நீ வாயை திறக்காத, வாயை திறந்தா கூவாது, நீ வாயை திறக்காத, நானே பேசுகிறேன் சார். இப்போ நிர்மலே வந்து பேசுகிறேன், பேசிட்டு போட்டோம், நமக்கு அது பிரச்சனை அது நமக்கு கிடையாது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். இவ்வளோ நிர்வாகிகள் 28 பேரை போட்டல, என்னவோ அப்படியே காட்டி அப்படியே அப்படியே போட்டவொடனே, அதுவும் நேரடி கண்காணிப்புலன்னு டேர போட்டேன். நேரடி கண்காணிப்புலன்னு என்ன போட்டுருந்தாங்க? ஒரு ஆலோசகர்னு போட்டு, ஒரு கௌரவ ஆலோசகர்னு போட்டு, எஸ்எஸ்சியோட வந்து கண்காணிப்பில் இந்த குழு இயங்கன்னு போட்டிருந்தோம்னா வேற லெவலில் போயிருக்கும். வேற லெவல் கட்சியே பரபரப்பாக இருக்கும் சார். பக்காவாக ஒழுங்காக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒழுங்காக நடக்கும். ஒரே ஒரு போனில் வந்து வேலை நடக்கும் அங்கே எஸ்எஸ்சி உட்காந்தா. கடைசியில் நீயும் வரப்போறது இல்லை. இப்போ மறுபடியும் உன் பேர் தான் இருக்க தவிர அங்கே மறுபடியும் அங்கே யார் ஆட்டம் போட போகிறது? ரெண்டே பேர், ஒன்று ஆதவர்ஜுனா, இன்னொரு புஷியானது. இவங்க 2 பேர் தான் ஆட்டம் போட போகிறாங்க. அப்போ இவங்களுக்கு என்னன்னு எல்லாருக்கும் ஒரு மருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்சியை கலைச்சிட்டா என்னன்னு ஒரு கேள்வி கேட்டு இப்படி போட்டதுனால கொஞ்சம் அப்படியே அடங்கியிருக்கலாம். என்னடா இது மொத்தமே இருந்தாலும் கட்சியை கலைச்சிருன்றானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஆனால் எப்போ அந்த எண்ணம் வந்துச்சோ அதை நோக்கி தான் பயணிக்கும். விஜயால கட்சியை வந்து நடத்துறதுக்கு தெரியல, அதுக்கான என்ன கேட்டால் திறமையும் இல்லை, அதற்கான அறிவும் இல்லை. சரி, இதெல்லாம் திறமை அறிவு இதெல்லாம் இல்லையே, இதையாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் வெளியில் போய் கடை வாங்க வேணாம், அப்பங்கிட்ட கொடுத்துட்டாலே போதும், அவரே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு அவரோட சேர்ந்து பயணித்தால் கூட இதை எப்படி ஒழுங்குபடுத்துறதுன்ற அந்த இது தெரிஞ்சிருக்கலாம்.
இப்போ அவரும் வந்து தனியாக கட்சியெல்லாம் என்ன தொடங்கி பெருசாலாம் பண்ணதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் வந்து ஒரு வயது அனுபவம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எதை எப்படி செய்யணுன்றது அவருக்கு தெரியும். ஒரு ரசிகர் மன்றமாக இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா சில நிர்வாகிகள் அவர் கிட்ட இருந்து அவர் பண்ணும்போது சாப்பாடு உட்பட SAC வந்து நான் கேள்விப்பட்டேன், சாப்பாடு வந்து டிரைவர் வரைக்கும் அந்த சாப்பாடு வந்து கொண்டு போய் சேர்ப்பாராம். ஆட்டோமேட்டிக்காக போய் வந்து அந்த பேக்கெட் பண்ண அந்த சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கேயோ டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ட்ராப் பண்ண இடம் எங்கே இருக்கணும், டிரைவர் எங்கேயோ எங்கேயோ இருந்தாலும் கூட அந்த டிரைவர் வரைக்கும் சாப்பாடு போகுமா, அது வந்து கரெக்டாக மானிட்டர் பண்ணுவாராம். அந்த அளவுக்கு நிர்வாக திறமை உள்ளவர் தான் சொல்கிறாங்க. ஸோ விஜய்க்கு வந்து பயன்படுத்திக்க தெரியல, அதுக்கு என்ன அப்படி ஒரு காரணம்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அந்த கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் ராதாரவி அண்ணன் சொன்ன மாதிரி என்னன்னா, அப்படி என்னப்பா பண்ணிட்டான் அவன் அந்த ஆளு, அப்போ தானே உனக்கு அப்படியே ஒரு வார்த்தை ஏதோ கோபமாக பேசினா கூட அதெல்லாம் வந்து கடந்து தானே போனோம். அப்படி அந்த மாதிரி எதுவுமே இல்லையே, ஏன் வந்து அப்படின்னா உனக்கு துரோகம் பண்ண, உன் ஒரே புள்ள தானே நீ, அவனை எதுக்கு வந்து அந்த ஆளை எதுக்கு புறக்கணிக்கணும்? கடைசி வரைக்கும் ஒரு மனவேதனை தானே சார். நீங்கள் 1000 நீ வந்து மாநாட்டுக்கு வரலாம், நீ கட்டி பிடிக்கலாம் பண்ணலாம், எல்லாம் ரைட்டு. இதெல்லாம் வந்து மாநாட்டு பார்க்க வந்த மக்களுக்காக நீ பண்ணுற அந்த மேஜிக்னு ஆயிடுதுல்ல, ஐவாஷன் ஆயிடுதுல்ல. உண்மையாக நீ வந்து பார்த்தீங்கன்னா அப்பனுக்கு மரியாதை கொடுத்தா இந்நேரம் இந்த இவ்வளோ பெரிய சம்பவத்துக்கு பிறகு வீட்டுக்கு வர சொல்லி பேசி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம்னு சொல்லி நீ யார் யாரோ பணம் கொடுத்து நீ ஆலோசனை கேட்குறிய, பிரசாந்த் கிஷோர் கேட்குற, அங்கே போகிற, இங்கே கேட்குற, இவங்ககிட்ட போகிற, அவனை இவ்வளோ பண்ணுறல்ல, தோய் கண்ணு கட்டின தூரம் இருக்கலாம், அப்பனை கூப்பிட்டு வச்சு வந்து இதுக்கு என்னப்பா பண்ணலாம், அடுத்த கட்டம் என்ன பேசலாம், எது பேசலாம், ஒரு ஜஸ்ட் நீ வந்து ஃபுல்லாக கூட நீ எடுத்துக்க வேணாம் சார்.
பேசியிருக்கணும்.
ஒரு அவசர ஆலோசனைக்கு கூட பார்த்தீங்கன்னா வந்து ஆலோசனை பண்ணலாம்ல. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒருத்தர் இருக்கிறான் சார். இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருமூர்த்தி இருக்கிறாரு, அவர் கேட்டால் பிஜேபிக்கு அவருக்கும் சம்மந்தம் இல்லை தான், ஆனால் நேரடியாக கிடையாது தான். பட் இருந்தாலும் RSS அந்த கட்சியில் இருக்கிற சில பேர் தொடர்பு இருக்கிறாங்க, ஏதாவது அவசர தேவைக்கு ஒரு ஆலோசனைக்கு போகிறாங்க. இப்படி ஒரு ஒரு கட்சியிலுமே இருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு ஒரு அந்தஸ்தை கொடுக்கலாமே, அது ஏன் கொடுக்காம இருக்கு? அப்போ நம்ம வந்து இது தற்கொலை கூட்டம், இது அது கன்ஃபார்ம் ஆகுதுல்ல, அவ்வளோதான்
திரு சிடி நிர்மல்குமார் வந்து என்ன சொல்றாருன்னா, மீண்டும் விஜய் வந்து பயணத்தை தொடங்குவாரா, பிரச்சார பயணத்தை தொடங்குவாரா அப்படின்னா மீண்டும் தொடங்க போறாரு அப்படிங்கிறாங்க. ஆனா நீங்க வந்து என்ன சொல்றீங்க, இதோட நிறுத்தி பாரு.
சார். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், இது எல்லாமே வந்து என்னன்னா இப்போதைக்கு இந்த மக்கள்கிட்ட வந்து இப்போ நீங்கள் கேட்குறீங்க இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி சார் தோணும்? இல்லைன்னு சொன்னால் அப்போ வந்து கரெக்டுங்க, இது சேகரா சொன்னது கரெக்டு, அப்போதான் அவர் கட்சியை கலைக்க போகிறாரு அப்படின்னு ஆகிடும்ல.
ஆமா,
கேட்ட கேட்க அப்படிதான் சொல்லுவாங்க. அவர் மீண்டும் எந்த பயனும் சார் மீண்டும் பயணம்லாம் தேவையில்லை. நீங்கள் அந்த 18 பேர் 28 பேர் கொண்ட குழு போட்டீங்களா, அந்த குழுவுக்கு வர சொல்லுங்க முதல்ல. நீங்கள் பிரச்சாரம்லாம் பண்ண வேணாம்டா, பிரச்சாரம்லாம் நீங்கள் பண்ண வேணாம், பண்ண வரைக்கும் போதும். இதை ஒருத்தர் சொன்னா பாருங்க, அடுத்த கட்டம் என்னன்னு கேட்டால், இனிமேல் எல்லாமே ஆக்ஷன் தான். யார் சொன்னது? ஆதவ் அர்ஜுனா. காரில் உட்காந்து ஆக்ஷன் தான் இனிமேல். பண்ண வரைக்கும் ஆக்ஷன் வரைக்கும் போதாதா? ஆக்ஷன் ஹீரோவை கிட்டத்தட்ட ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக கொண்டாந்துட்டீங்க. ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தார், ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட், அடுத்தது காமெடி நாக்கிறீங்க. விஜய் பொறுத்த வரைக்கும் இவங்க கேட்ட கேள்விக்கு வேறு என்ன சார் பதில் சொல்ல முடியும்? இதான் சொல்ல முடியும், அதான் சொல்கிறாரு. ஆனால் விஜய் வந்து இனி ஒரு பிரச்சாரத்துக்கோ இல்லை இந்த மாதிரி மக்கள் வர சார், மாலை போடுறதே வந்து தேவர் சிலைக்கு மாலை போடுறது நேரம் வந்து கார் எடுத்துன்னு கம்பீரமாக போயிட்டு நேராக போய் மாலை போட்டு வந்தேன்.
போட்டு
என்ன சார், யார் சார் என்ன சார் பண்ணுறாங்க? நான் கேட்குறேன். அப்போ என்ன ஆகிடும் வெளியில?
நந்தனத்தில் இருக்கிற தேவர் சிலைக்காச்சும் வந்து போட்டிருக்கலாமே.
அதைத்தான் நான் சொல்கிறேன். எவ்வளோ நேரம் ஆகும் சார்? சும்மா இதெல்லாம் வந்து ஒரு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களா ஒரு பில்டப் பண்ணிக்க வேண்டியது. எது அவர் வெளியே வந்தாருன்னா கூட்டம் வந்து, அப்போ மகாபலிபுரம் போனீங்களா? அங்கேயும் வரல கூட்டம். தமிழ்நாட்டில் தானே இந்த மகாபலிபுரம், அங்கேயும் கூட்டம் வரல. இவங்களா ஒரு பில்டப் பண்ணிக்க வேண்டியது. நான் வீட்டிலே வச்சு நான் மாலை போட்டுக்கிறேன், அது எந்த டைமில் எப்போ போட்டது, அது ஏஐன்னு சொல்லி ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது, ஒரு பக்கம் இல்லை ஒரிஜினல்ன்றாங்க. இவ்வளோ இது தேவையா அந்த சர்ச்சை? இப்போ இதே நீங்கள் நேராக வந்து மாலை போட்டு போனால் யாராவது டூப் போட்டாங்கன்னு சொல்ல போகிறாங்க சார்? நான் கேட்குறேன், வரலாம்ல. அப்போ மக்களோட மக்களாக இருக்கணுன்ற எண்ணமே இல்லாமல் நீங்கள் வந்து தனி தீவில் தனியாக ஒரு வீட்டில் தனிமைப்பட்டு இருக்கிறீங்க. அந்த தனிமையை நீங்கள் விரும்புறீங்கன்னா அப்போ ஏதோ ஒரு பலவீனம் இருக்குன்றது தான் பொருள்.
ரொம்ப விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.